அடுத்தடுத்து அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட மருத்துவர் ஐயா அவர்கள் அரசியல் அரங்கம் சூடுபிடித்தது. பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர், சமூக நீதி காவலர், தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைய தினம் அடுத்தடுத்து அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கின்றார். வருகின்ற பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி அன்று சோழ மண்டல மாநாடாக, அனைத்து சமுதாய நல்லிணக்க மாநாடாக கும்பகோணம் மாநகரில் மிக பிரம்மாண்டமாக லட்சக்கணக்கான தொண்டர்கள் பங்கு பெறும் வகையில் மாநாடு நடைபெறும் என்று அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார். இந்த மாநாட்டிற்கான பணியை முன்னதாகவே தஞ்சாவூர் மாவட்ட செயலாளர், ஆடுதுறை பேரூராட்சியின் பெருந்தலைவர் திரு மா க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி இருந்தார் என்ற செய்தியை முன்கூட்டியே நாம் அறிவித்திருந்தோம். அந்த மாநாட்டிற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைய தினம் அறிவித்திருக்கின்றார். இந்த கொண்டாட்டத்தில் பாட்டாளிகள் திளைத்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலேயே அடுத்து ஒரு அதிரடி அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கின்றார் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள். மருத்துவர் ஐயா அவர்களுடைய பாதம் படாத கிராமமே தமிழ்நாட்டில் இல்லை என்பது அத்தனை பேரும் அறிந்த ஒரு விஷயம். மருத்துவர் ஐயா அவர்கள் எந்த சமூக வலைதளங்களும் இல்லாத சூழ்நிலையில், ஏன் தொலைக்காட்சிகளே அறிமுகம் ஆகாத சூழ்நிலையில் கூட சைக்கிள் மிதித்து பேருந்துகளில் பயணம் மேற்கொண்டு இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை ஒருங்கிணைத்து, பாட்டாளி தொண்டர்களை ஒருங்கிணைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை கட்டமைத்திருந்தார். அப்படியாக மருத்துவர் ஐயா அவர்கள் மீண்டும் தங்களது மாவட்டத்திற்கு வருகை தர வேண்டும் என்று தத்தமது மாவட்டத்து நபர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு தொடர்ச்சியாக விருப்பத்தை தெரிவித்து வந்திருந்தார்கள். தொண்டர்களின் விருப்பத்தை நிறைவேற்றும் வகையில் மருத்துவர் ஐயா அவர்கள் சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டங்களில் ஜனவரி மாதம் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஆகிய தேதிகளில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதாக அறிவித்திருக்கின்றார். சேலம் மற்றும் தருமபுரி மாவட்டம் என்பது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோட்டை என அத்தனை பேரும் அறிந்த ஒரு விஷயம்தான். இந்த மாவட்டங்களில் மூன்று நாட்கள், அதாவது இருபத்தைந்து சனிக்கிழமை, இருபத்தி ஆறு ஞாயிற்றுக்கிழமை, இருபத்தி ஏழு திங்கட்கிழமை ஆகிய நாட்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரு மாவட்டங்களின் பாமக நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் சந்திக்க உள்ளேன் என்று மருத்துவர் ஐயா அவர்கள் அதிரடியாக அறிவித்திருக்கின்றார். இதனால் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் கொண்டாட்டத்தில் திளைத்திருக்கின்றார்கள்.